Moses வின் வார்த்தைக்கு அனைவரும் கட்டுப்பட்டனர். மோசே அனைவரையும் கானான் தேசம் நோக்கி வழி நடத்திச் சென்றபோது அவர்கள் ஒரு வனாந்தரத்தில் தங்கினர்.
நீங்கள் எங்களையும் எங்கள் குழந்தைகளையும் எங்கள் கால்நடைகளையும் குடிக்க தண்ணீர் கூட இல்லாத இந்த வனாந்திரத்தில் சாகடிக்கவா எகிப்திலிருந்து அழைத்து வந்தீர்கள்?
மோசே ஒரு பாறையின் மேல் தன் கைக்கோலால் தட்டினான். தட்டிய இடத்தில் இருந்து சுவையான நீரூற்று பொழியத் துவங்கியது. தாகத்தில் தவித்தவர்கள் எல்லாம் வயிறார அந்த தண்ணீரை பருகி தாகம் நீங்கப் பெற்றனர். மூன்றாம் நாளோ அதிகாலையில் இடி முழக்கங்களும் மின்னல்களும் மலையைச் சுற்றிலும் கார் மேகங்களும் சூழ்ந்து வர எபிரேயர்கள் அனைவரும் நடுநடுங்கினார்கள். கர்த்தர் சீனாய் மலையின் மேல் வந்து இறங்கினார். அந்த மலை முழுவதும் புகை சூழ்ந்திருந்தது. கர்த்தர் மோசேவை மலையின் உச்சிக்கு அழைத்தார். மோசே மிகுந்த சிரமப்பட்டு மலையின் உச்சியை அடைந்தான். கர்த்தர் மோசேவிடம் தம் இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு விதிக்கப்பட்ட பத்து கட்டளைகளை கூற ஆரம்பித்தார்.
மோசே, நான் சொல்லும் பத்து கட்டளைகளை கவனமாக கேள். என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாக இருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாகியிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சுரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் அனுசரிக்க நினைப்பாயாக. ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக. உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக.
கொலை செய்யாதிருப்பாயாக. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. களவு செய்யாதிருப்பாயாக. பிறருக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பிறருடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக. பிறருடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையையும் பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக.
Moses மலை உச்சிக்கு சென்று வெகு நாட்கள் ஆகியும் திரும்பவில்லை. இதனால் Moses வின் மேல் நம்பிக்கை இழந்த இஸ்ரவேல் மக்கள் தாங்கள் எகிப்தில் வழிபட்ட கடவுளையே மீண்டும் வழிபட முடிவு செய்தார்கள். அதற்காக அவர்களிடம் இருந்த தங்க நகைகள் அனைத்தையும் உருக்கி ஒரு கன்றுக்குட்டியை ஆரோன் இஸ்ரவேல் மக்களுக்காக வார்ப்பித்தான். மறுநாள் அதிகாலையில் இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் அக்கன்றுக்குட்டியை வணங்கி அதற்கு விழா எடுத்தனர். அப்போது Moses மலையில் இருந்து கீழ் இறங்கினார். அவர் கையில் இரண்டு சாட்சி பலகைகள் இருந்தன. அவற்றில் பொறிக்கப்பட்டு இருந்த வார்த்தைகள் அனைத்தும் கர்த்தரால் பொறிக்கப்பட்டது. இஸ்ரவேல் மக்கள் கன்றுக்குட்டியை வணங்குவதைக் கண்ட Moses மிகவும் கோபமடைந்தார். தன் கையில் இருந்த சாட்சி பலகைகளை ஒரு கற்பாறையின் மீது எறிந்து உடைத்தார்.
உண்மையான கடவுளுக்கு நீங்கள் செய்தது மிக பெரிய பாவம். நீங்கள் வார்ப்பித்த இந்த பொன் கன்றுக்குட்டியை தீயிலே சுட்டெரித்து அதன் சாம்பலை பொடியாக அரைத்து நீரில் தூவி நீங்கள் அனைவரும் பருக வேண்டும்.
நாங்கள் எகிப்திலிருந்தே வழிபட்டு வரும் கடவுளை நாங்களே அழிக்க மாட்டோம்.
கர்த்தரை நம்புபவர்கள் மட்டுமே என்னிடம் வாருங்கள்.
கர்த்தரை எதிர்த்த மக்கள் அனைவரும் இறந்தனர். மற்றவர்கள் Moses வின் கட்டளைப்படி கானான் தேசத்தை நோக்கி தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர்.
யோசுவா, நீதான் இஸ்ரவேல் புத்திரர்களை இங்கிருந்து கானான் தேசத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும். யோர்தான் என்ற பகுதியை கடந்து சென்றால் கர்த்தரின் தேசமான கானான் தேசத்தை அடையலாம். இஸ்ரவேல் மக்கள் காலடிபடும் கானான் பகுதிகளை எல்லாம் அவரவர்க்கே கர்த்தர் சொந்தமாக்குவார்.
Moses நேபோ மலையில் இருக்கும் பிஸ்காவின் மலை உச்சிக்கு ஏறினான். அங்கே கர்த்தர் தோன்றி Moses வுக்கு கானான் தேசம் முழுவதையும் காண்பித்தார்.
நான் இஸ்ரவேல் புதல்வர்களுக்கு தருவதாக சொன்ன தேசம் இதுதான். அதை உன் கண்களால் காணும்படி செய்தேன். ஆனாலும் Moses, நீ அங்கு செல்ல முடியாது.
கர்த்தரின் தாசனாகிய Moses மோவாப் தேசத்தில் அமைந்துள்ள பிஸ்கா மலையின் உச்சியில் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கத் தொடங்கினார். அப்பொழுது Moses வின் உயிர் பிரிந்தது. கர்த்தரின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தான் யோசுவா. இஸ்ரவேல் மக்களை கானான் தேசத்திற்கு கொண்டு போய் சேர்த்தான். இஸ்ரவேல் மக்கள் தங்களது அடிமை வாழ்விலிருந்து விடுதலை அடைந்து கர்த்தரின் ஆசீர்வாதம் பெற்று மிகவும் சந்தோஷமாகவும் வளமோடும் நலமோடும் சுகமாகவும் வாழ்ந்தனர்.